அன்பார்ந்த நேயர்களே, அடுத்தபடியாக இன்னொரு மிக முக்கியமான ஒரு புள்ளியை காமிக்க இருக்கோம். அந்த இடத்துல என்ன அப்படின்னு சொன்னால், அங்குள்ள வர்ம ஆற்றல் நம்ம உடம்புக்குள்ளே இருக்க இடநாடி, பிங்கள நாடி, சூஷ்ம நாடி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இதை வந்து பயோக்கு மருத்துவத்தில் இன் நாடி, யாங் நாடி, ஃபெங் நாடின்னு சொல்லுவோம். அந்த ஃபெங் நாடியில் என்ன அப்படின்னா நிலை கொள்ளுகின்ற ஒரு மிக முக்கியமான ஆற்றல் புள்ளியாகும். அதில் என்ன அப்படின்னா மூன்று நாடிகளும் ஒன்றா சேருகின்ற காரணத்தினாலும், அதே சமயங்களில் நம்ம உடம்புக்குள்ளே மூன்று உடல் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அந்த மூன்று உடல் என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ இருக்கிற அந்த ஃபிசிக்கல் பாடி, நம்ம பார்க்குற இந்த உடல், பூத இந்த பூத உடல்னு சொல்கிறோம். இந்த பூத உடலுக்கான கண் எது அப்படின்னு சொன்னால் நமக்கு ரெண்டு கண் இருக்குது. இந்த ரெண்டு கண் நம்ம உடம்புக்குள்ளே இன்னொரு உடல், அதாவது ஆன்ம உடல் அப்படின்னு சொல்லுவாங்க, நுண் உடல்னு சொல்லுவாங்க. அந்த உடலுடைய கண் ஒன்று இருக்குது அப்படின்னா நெ நெத்தி புருவத்துக்கு மத்தியில் இருக்கிற இந்த இடத்த தேர்ட் ஐ அப்படின்னு சொல்லுவாங்க, மூன்றாவது கண் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இது ரெண்டு கண்ணு, இது ரெண்டாவது மூன்றாவது கண்ணு அப்படின்னு ஒரு அர்த்தம் ஏற்கனவே பொருள்படதான் இருக்குன்னா அது வல்ல உண்மையான அர்த்தம். இது வந்து தேர்ட் ஐ, மூன்றாவது உடலை பார்க்கக்கூடிய ஆன்ம உடலை நம்ம நாம் தியானத்தின் மூலமாகவோ அல்லது ஞானத்தின் மூலமாகவோ பார்க்குற போது நமக்கு வெளியில் உள்ள அனைத்துமே நமக்கு ஞானத்தின் மூலமாக பரிச்சயமாகும். அதற்காக ஒரு கண்ணு தான் இந்த இந்த இடம் அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து தேர்ட் ஐ அப்படின்னு சொல்லுவோம். அதற்கு அடுத்தபடியாக இன்னொரு உடல் இருக்குது நம்ம உடம்புக்குள்ள, பிராண உடல் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பிராண உடலில் தான் நம்ம நம்மளுடைய விருப்பு வெறுப்பு, அதாவது கிரேவிஸ் அண்டு அவர்ஷன் சொல்லுவாங்க. விருப்புகளும் வெறுப்புகளும் நம்ம உடம்புக்குள்ளே பதிவாகுது. அதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால், இன்னும் ஆன்மீகத்தில் உள்ளவங்க ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இது வந்து கர்மாவின் பதிவு அப்படின்னு சொல்கிறாங்க. கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் செய்கின்ற நல்ல காரியங்களாக இருந்தாலும் கெட்ட காரியங்களாக இருந்தாலும் நம்மள நம்ம உடம்புக்குள்ளே இருக்க ஆன்ம உடலில் அது பதிவாக இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பதிவு வந்து கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் எங்களுடைய நான் மெட்டீரியல் சயின்ஸில் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம உடம்புக்குள்ள பிராண உடலில் அனைத்துமே அது பதிவாக பதிவாக்கப்பட்டிருக்கு. இந்த பதிவை நாம் பார்க்கலாமா? பார்க்கலாம். எதன் மூலமாக பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால், நம்ம இந்த மூக்கு கீழே உள்ள இந்த பகுதியில் இந்த இடத்துல தான் அந்த பாயிண்ட் இருக்குது. இந்த மூக்குவும் இந்த உதடும் சேருகின்ற இந்த அடிப்பகுதியில் அந்த இடம் இருக்குது. இதை தியானத்தின் பொழுது நாம் கவனத்தை இந்த இடத்துல வச்சு நம்ம தியானம் செய்கிற பொழுது நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற அந்த பிராண உடலை நாம் உணர முடியும். அந்த பிராண உடலுக்கான கண்ணு எது அப்படின்னு சொன்னால் இதுதான். அப்போ இந்த இடத்துல நாம் அந்த பிராண உடலை தியானிக்கிற பொழுது பிராண உடல் முழுவதுமே நமக்கு, நாம் இப்போ பார்க்குற ஒரு பொருளை பார்க்குற போது விஷுவலாக நமக்கு கண்ணுக்கு தெரியுது இல்லையா, அது மாதிரி நம்மளுடைய பிராண உடல் முழுவதுமே நாம் உணர முடியும். எந்த இடங்கள்ல எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத நம்மளால் உணர முடியும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு சில பெண்களுக்கு மென்சல் சமயங்களில் அடிவகத்தில் ரத்த தேக்கம் இருக்குது அப்படின்னா அந்த ரத்த தேக்கத்தை நம்மளால் உணர முடியும். வேறு சில இடம் இப்போ கிட்னியில் ஸ்டோன் இருக்குது அல்லது வேறு ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை நம்ம தியானத்தின் மூலமாக பார்க்குற பொழுது அந்த இடத்துல ஒரு ஸ்டோனோ ஒரு இறுக்கமான உணர்வுகளோ நம்ம உணர முடியும். நெஞ்சு பகுதிகளை ஒரு அது அந்த பகுதிக்குள்ளே ஒரு ஆற்றல் தேக்கம் கொண்டு ஒரு இறுக்கமான உணர்வு இருக்குது அப்படின்னா அதுவும் தெரியும். எந்த நம்ம உடம்புக்குள்ளே எந்த பிரச்சனைகள் எந்த இடங்களில் இவைகள் நம்ம உடம்புல கோளாறுகள் இருக்குது அப்படின்றத நாம் தியானத்தின் மூலமாகவோ அது மெடிடேஷன் மூச்சு பயிற்சியின் மூலமாக செய்கிற பொழுது இந்த பகுதியில் கவனத்தை வச்சு மூச்சு பயிற்சி செய்யும் பொழுது நம்மளால் உணர முடியும், அதை பார்க்க முடியும்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப அபூர்வ அற்புதமான ஒன்றாக இருக்குது. ஆகவே தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா நான் மெட்டீரியல் சயின்ஸில் இதை வந்து இரண்டாவது கண் அப்படின்னு சொல்லலாம். இரண்டாவது கண், அது இந்த பகுதி என்பது மூன்றாவது கண், தேர்ட் ஐ அப்படின்னு சொல்லலாம். இந்த ஃபிசிக்கல் பாடியும் நம்ம உடம்புக்குள்ள இருக்க ஆன்ம உடல், நுண்ணுடல்னு சொல்லலாம், அந்த உடலையும் ஒன்றாக இணைத்து செயல்படுத்துகின்ற இன்னொரு உடல் என்ன, பிராண உடல் தான். அந்த பிராண உடலுடைய கண்ணு தான் இந்த பகுதி. இந்த இடத்துல என்ன அப்படின்னா இடநாடி, பிங்கள நாடி, சூஷ்ம நாடி, இந்த மூன்று நாடிகளும் ஒன்றிணைகின்ற காரணத்தினால் சில ஆபத்தான சூழ்நிலையில் பிராண உடலில் பிரச்சனை ஏற்படும் பொழுதும், சூட்சம உடலில் சில பிரச்சனைகள் ஏற்படும் பொழுதும், நம்மளோட இந்த ஃபிசிக்கல் பாடிகளில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டு ஏதாவது சிஸ்டம் அதாவது கொலாப்ஸ் ஆகிற கண்டிஷனில் ஏற்ப ஏற்படுது, ஹார்ட் அட்டாக்கோ அல்லது வேறு விதமான உபாதைகளோ மயக்கமோ கிறுகிறுப்போ வலிப்புகளோ இது மாதிரி எதுவாக இருந்தாலும் இந்த பகுதிகளை என்ன பண்ணலாம், இது மாதிரி ஒரு கிளாக் வைஸ் டைரக்ஷன் அல்லது ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன் இது மாதிரி நம்ம ஒரு ப்ரெஷர் கொடுக்குற பொழுது உடனடியாக அவங்க மயக்கத்திலிருந்து தெளிவடைவாங்க. ஆகவே ரொம்ப அதிகமாக அழுத்தக்கூடாது, ஒரு லேசான அழுத்தம் கொடுத்து நம்ம கிளாக் வைஸ் டைரக்ஷன், எதிர்கால ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன், க கடிகார சுழற்சி மற்றும் எதிர்கடிகார சுழற்சி, இதன் மூலமாக நம்ம அசைக்கிற பொழுது உடனடியாக மயக்கம், வலிப்பு, ஹார்ட் அட்டாக் எதுவாக இருந்தாலும் உடனடியாக நம்ம அவங்கள மீட்டு கொண்டுட்டு வர முடியும். அப்படிப்பட்ட மிக முக்கியமான மூ மூன்றாவது புள்ளியாக இருக்குது. இதை நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் நடைமுறையில் கொண்டுட்டு வந்து அவசர காலங்களில் பயன்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன். அவசர காலங்களில் அக்யூட் எமர்ஜென்சி அந்த மாதிரியான சமயங்களில் முதலுதவிக்கான புள்ளிகள் மொத்தம் மூன்று சொல்லியிருக்கிறோம். ஒன்று காலில் இருக்கிற ஒரு புள்ளியை சொ சொல்லியிருக்கிறோம், அது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த பாயிண்ட்டை வந்து நம்ம எவ்வாறு அழுத்தம் கொடுப்பது அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அதை நீங்கள் அவசரமான காலங்களுக்கு பயன்படுத்தணும். அதுக்கு அடுத்தபடியாக ரெண்டாவதாக ஒரு ஒரு புள்ளியை சொல்லியிருக்கிறோம். அது கையோட இந்த கட்டை விரலுடைய வெளிப்புற விளிம்பில் இருக்கக்கூடிய நகைக்கண்ணுடைய வெளிப்புற விளிம்புல இந்த பாயிண்ட்லேயும் நம்ம ப்ரெஷர் கொடுக்குறோம். அவசர காலங்களில் இதில் ஊசி கூட ஏதாவது ஒரு ஹேர் பின்னோ மற்றெல்லாம் எதுவும் குண்டு ஊசி கூட எதுவும் கிடைக்காத சூழ்நிலையில் அதை குத்தணும் அப்படின்னு சொன்னால் உடனடியாக உயிரை காப்பாற்றக்கூடிய ஆற்றலை இது பெறுகிறது அப்படின்னு பார்த்தோம். அதுக்கு அடுத்தபடியாக மூன்றாவதாக இருக்கின்ற நம்மளுடைய உடம்புக்குள்ளே இருக்கிற இந்த பாயிண்ட், இது வந்து நம்மளுடைய பிராண உடலுடைய கண்ணுன்னு சொல்லலாம்னு சொல்லியிருக்கிறோம். மூன்று பாயிண்ட்டையும் ஒவ்வொருத்தரும் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமான ஒரு முக்கியமான இடமாகும். இதை நாம் தெரிஞ்சுக்கிட்டு யாருக்கு வேணும்னு எப் நம்ம சுற்றத்தாரோ இல்லை வேறு யாருக்கு வேணாலும் பிரச்சனைகள் வரலாம். அவசர காலங்களில் ஒரு உயிரை காப்பாற்றக்கூடிய தன்மையை உங்களுக்கு பெறலாம். ஆபத்தான காலங்களில் இந்த மூன்று புள்ளியும் ஒரு சேர இயக்கத்துக்கு உட்படுத்தி உயிரை காப்பாற்றும்படி கேட்டுக்கொள்கிறேன்.